ஓகே ஒரு சில ஊடகங்கள் தவறான தலைப்புகள் போடுறதோ தேவையில்லாத விஷயங்கள் பேசுறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஓகேங்களா எல்லா ஊடகங்களும் கிடையாது ஒரு சில ஊடகங்கள் அணு கண்டிப்பாக தோழர் இனிமே இவ்வளவு கோவப்படுறீங்க இந்த கமிட்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே உருவாக்கப்பட்டது அதுக்கப்புறம் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது அதை நாங்கள் வந்து தீர்த்தும் வச்சிருக்கோம் அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னா அதனுடைய தன்மையும் அதுதான் அனானிமிட்டி யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தான் அதனுடைய தன்மையே அது வந்து மீடியா முன்னாடி வந்து சொன்னாதான் தான் நாங்கள் இந்த புகார்கள் எல்லாமே நாங்கள் சரி பண்ணிட்டு இருக்கோம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கிடையாதுங்க ஆனால் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பூதாகாரம் ஆகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும் தீவிரமான ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயங்களை நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்றது நாங்கள் வந்து தீர்மானிச்சிருக்கோம் இதில் நடிகைகள் நடிகர்கள் மட்டும் கிடையாது எல்லாம் இப்போ வந்து போஷ் அப்படின்னு இருக்கும் சில கார்பரேட் இதாக இருக்கட்டும் எந்த தொழிற்சங்கத்தில் தொழிற்சாலையில் இருக்கட்டும் அதில் வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் தீஸ் கமிட செக்ஷுவல் அட்ராசிட்டிஸ் அப்படின்றது தான் அந்த பிரிவென்டிவான நடவடிக்கைகள் நாம் என்ன எடுக்கலாம் அப்படின்னு கூடி ஆலோசித்தது நாங்கள் மட்டும் கிடையாது வழக்கறிஞர்கள் சுதாரணம் இருந்து அதன் பிறகு இன்னொரு ரெண்டு மூணு பேரை நம்ம நாங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்புறம் கவுன்சிலர்ஸ் அதுக்கப்புறம் என்ஜிஓ சார்ந்தவங்க அதாவது ஜெண்டர் இஷ்யூஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா என்ஜிஓஸை சார்ந்தவங்க இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்த கமிட்டியில இருக்கும் அப்போ எங்களுக்கு ஒரு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு நம்பரையும் அனுப்ப போறோம் அந்த அதே மாதிரி வந்து இமெயில் ஐடியும் உருவாக்கி இருக்கோம் இது வந்து இந்த நம்ம சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பப்படும் மிக முக்கியமாக பெண் உறுப்பினர்களுக்கு அனுப்பப்படும் உடனடியாக நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு தெரிவிச்சு இல்லைன்னா அதை எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்றத தெரிவிச்சுக்கணும் ஸோ இந்த ப்ரெஸ் மீட் மூலமாக கூட உங்கள் மூலமாக கூட இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நடிகர் சங்கத்தில் இருக்கிற பெண் உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய வேண்டுகோள் என்னவா இருக்குன்னா உங்களுக்கு ஒரு குறிஞ்செய்து வரும் அந்த நம்பருக்கோ இல்லைன்னா இமெயில் ஐடிக்கோ நீங்கள் உடனடியாக புகார் அளிக்கலாம் தைரியமும் இருங்க உங்களை அந்த மாதிரியான ஒரு எந்த விதமான அத்துமீறலையும் நீங்கள் சகிச்சுக்க வேண்டியது இல்லை இதன் மூலமாக நான் சொல்றேன் அதுக்கப்புறம் இது ஆக்ஷன் எப்படி எடுக்க போறோம் அப்படின்றது வந்து நாங்க அந்த ஒரு தீர்மானங்கள்ல நீங்க உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் முதல்ல வந்து எங்க சங்கத்தின் சார்பாக ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசி இப்படியான ஒரு புகார் உங்க மேல வந்திருக்குங்க அப்படின்னு நம்ம பேசும்போது அவங்களுக்குள்ள ஒரு அப்ப நம்ம செய்த தப்பு அப்படின்ற ஒரு உணர்வு வரும் அதுக்கப்புறம் அதை விசாரிச்சிட்டு அது உண்மை எங்கும் பட்சத்தில் ஐந்தாண்டு காலம் இவர்களை வந்து இந்த நம்ம சினிமாவில நடிக்க வைக்க கூடாது அப்படின்றத நாங்க தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரைக்க போறோம் கேட்டுக்க போறோம் ஆனா சங்கம் இந்த பின்னாடி இருக்கு அப்படின்னு எல்லா பெண் நடிகர்களுக்கும் நாங்க இங்கே இதன் மூலமா சொல்லிட்டு இருக்கோம் நீங்க பயப்படாம எதுக்குமே நீங்க பயப்பட தேவையில்லை உடனடியா புகார் அளிச்சீங்கன்னா ஆக்ஷன் எடுக்கப்படும் சார் அதுதான் வெளியே தெரியப்படுத்த போறது இல்லை சார் இப்போ எங்களுக்கு வந்து புகார் ஏற்கனவே வந்திருக்கு இல்லைங்களா அந்த புகார்கள் வந்து உங்களுக்கு தெரியாது இல்லையா இல்ல அவங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க இப்போ வந்து நிறைய பேரு மேல வந்து புகார் வந்திருக்கு அதுக்கு நாம ஒண்ணுமே சொல்லாம இருந்துட்டாலும் நம்ம அப்படி இருக்க கூடாது சமூகத்துல இருக்கிற எந்த பெண்ணும் அந்த மாதிரியான ஒரு பயத்தோடு இருக்க கூடாது

சரி நான் இங்க என்ன சொல்றேன்னா வந்து பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரியான மீறல்களோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளோ எந்த துறையிலேயே வந்தாலும் பெருசு படுத்துறதை விட துறையில இருக்கிற பெண்கள் மேல வந்திருக்கிற புகார்களையோ இல்ல அவங்களுக்கு நடந்திருக்கிறதோ இல்லையோ அப்படின்னு தெரிவித்துக்கு முன்னாடியே அதை வந்து மிகப்பெரிய ஒரு பூதாகாரம் பூதாகாரமாக்குறதோ ஏன்னா சினிமா நடிகர்களுடைய பெயர்கள் வந்தால் மட்டும்தான் அதிகமா ஆகுது அப்படின்றதுனால மிகப்பெரிய அருவறுக்கத்தக்க விதத்துல வந்து எங்க பெண்களை பத்தி நடிகர்களை பத்தி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதும் இதை வந்து நான் எங்களுக்கு எவ்வளவு பின்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல ஏன்னா வந்து நடந்துட்டு இருக்கு இப்ப வந்து கிருஷ்ணகிரியில பதிமூணு வயசு பெண்கள் பதிமூணு பேர் வந்து மிகப்பெரிய அத்துமீறல் அந்த ரேப் நடந்திருக்கு அதை வந்து லைஸ் பண்றதுக்கு ஆனா அந்த இடத்துக்கு நம்ம போக கூடாது போகிறத விட இங்க வந்து புகார் அளிக்காமல் இதை வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு பேசுறதை திரும்ப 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 எல்லா நிகழ்ச்சிகள்லையும் எல்லா ஊடகங்களையுமே போடுறதுக்கான காரணம் என்ன ஏன்னா எங்கள் சினிமாக்காரங்களை பத்தி பேசினா மட்டும்தான் அதிகமாக உங்களுக்கு வந்து பார்வையாளர்கள் இருக்காங்க அப்படின்றது நீங்களும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் இப்போ நான் நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் பல நான் என்ன சொல்றேன் இப்போ வந்து உங்ககிட்ட வந்து எந்த ஊடகத்துக்கு முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கூட அவங்க அந்த காலத்துல புகார் அளிச்சாங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும் இப்ப நாம என்ன சொல்றோம்னா இப்ப நம்ம கிட்ட இந்த இந்த ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட் ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு தைரியம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்திருக்கிற இடத்துக்கு நடிகர் சங்கம் மட்டும்தாங்க போயிருக்கு வேற எந்த துறையிலுமே வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்மானங்கள் எடுத்திருக்கா அப்படின்னு நீங்க பாருங்களேன் பார்வையாளர்களுக்கும் வந்து எங்களை மேல வந்து எதையாவது எதையாவது சொன்னா பாக்குறதுக்கு தான் இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க அது வந்து கஷ்டமா இருக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு யாருமே இந்த சேனல்ஸ் வந்து நாங்க கேட்கல அவங்களா வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல இது ஆரம்பிச்சதுல எத்தனை சேனல்ஸ் போன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அது இல்லை இன்னும் வந்து சில உண்மைகள் தெரியாம ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னதை வச்சுட்டு அதனுடைய அந்த ஒரு தலைப்பை வந்து வேற விதமாக வேர்டின்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது ரொம்ப தரக்குறுவையான வார்த்தைகள் உபயோகிச்சுட்டு இருக்கிற இந்த சேனல்ஸை பத்தி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது அதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தையோ எங்களுடைய சொல்ல சொந்த வாழ்க்கையோ பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்து நீங்க போடுற போது அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதையும் சொல்லிக்கிட்டு உங்க கிட்ட போய் வந்து பேச வேண்டாம்னு ஏன் சொல்றேன்னா நீங்க யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா நீங்க சொல்லுங்களேன் ஒரு யாராவது ஒரு பெண் வந்து உங்க முன்னாடி வந்து பேசுறாங்கன்னா அதற்கான தீர்வு நீங்க கொடுக்குறீங்களா பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா இல்ல இல்ல அது தீர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக நாங்க இருக்கோம் அதனால கிட்ட முதல்ல வந்து சொல்லுங்க உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கான இடத்துல நாங்க தான் இருக்கோம் மீடியாக்கள் கிடையாது பொது சமூகம் கிடையாது அதனாலதான் நான் சொல்றேன் முதல்ல எங்க கிட்ட வந்து இந்த பிரச்சனை தீரணும் தானே யார் நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தங்க போய் கேட்கறது அப்படின்ற இடத்துல யாரு இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க அப்படின்னு சொல்றதுல எந்த தவறு இருக்கிறதா எனக்கு நாங்க அழைக்கிறது என்ன சொல்றேன்னா அனைவரையுமே நாங்க கூப்பிட்டு தெரியுமா தோழர் என்ன தோழர் உங்களுக்கு தெரியுமா நாங்க பேசல அதனால உங்களுக்கு தெரியல எல்லா ஊடகங்களும் கிடையாதுங்க ஆனா நிறைய பேர் வந்து இப்படி தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்லுங்க சார் சார் இல்ல சார் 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 இப்போ நிறைய சம்பந்தப்பட்ட பொதுக்குழு நடந்திருக்கு இது சம்பந்தமான கேள்விகள் நான் இவரு எந்த கேட்கறதுக்கு நம்ம பேசணும்னா அது வேற வேற மாதிரி பேச வேண்டிய ஏன்னா நானே பாதிக்கப்பட்டவங்க நானே பாதிக்கப்பட்டவங்க ஏன்னா நான் தயவு செஞ்சு உங்கள்ட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் இந்த நோக்கம் வந்து பொதுக்குழு நடந்திருக்கு பொதுக்குழு சம்பந்த மாற்றமான நியாயமான கேள்விகளை கேளுங்க அதான் எல்லாருக்கும் இல்லை என்னது ஓபன் தரரே பேசறேன்னு சொல்றாங்கப்பா தரரே பேசறேன்னு சொல்றாங்க ஓகே ஒரு சில ஊடகங்கள் தவறான தலைப்புகள் போடுறது தேவையில்லாத விஷயங்கள் பேசுறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஓகேங்களா எல்லா ஊடகங்களும் கிடையாது ஒரு சில உணர்வங்கள் கண்டுப்ப தயார் இன்னமே இவ்வளவு கோவ படுறீங்க கண்டுப்பா அத தம்பி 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 சரி பில்டிங் போயிட்டு இருக்கேன் நல்லா போயிட்டு இருக்கு